நடிகை சமந்தா அவங்களும் ராஜு அவரும் இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். சமந்தா அவங்களுடைய திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில முதல் மனைவி எதனால விவாகரத்து வாங்குனாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க பயங்கரமா திட்டி ஒரு போஸ்ட் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. சமந்தா அவங்களுக்காகவே அவங்க விவாகரத்து வாங்குனாங்களா, இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு விஷயம் தெரிஞ்சதும் அவங்க விவாகரத்து வாங்குனாங்களா அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. நாக சைதன்யா அவங்கள சமந்தா அவங்க காதலிச்சு திருமணம் பண்ணாலுமே அவங்களுடைய காதல் வாழ்க்கைக்குள்ள பல பிரச்சனைகள் இருந்துச்சு. ஃபேமிலி மேன் படத்துக்கு அப்புறம் தான் நாக சைதன்யா அவருடைய வீட்டுல பிரச்சனையே வந்துச்சு அப்படின்னு எல்லாம் எல்லா விஷயங்களுமே தெரியும். அந்த படத்துக்கு அப்புறம் தான் ராஜ் அவரையும் சமந்தா அவங்களுக்கு தெரியும். ஒருவேளை அந்த படத்துல ஏதாவது இவங்களை பத்தின பிரச்சனைகள் வந்ததுனாலதான் இவங்களுக்குள்ள நாக சைதன்யா அவங்களுக்குள்ள பிரிவு வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. சமந்தா அவங்களும் ராஜ் அவரும் காதலிக்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள், அதாவது ரெண்டு பேரும் ஒன்னாதான் வெளியே போறாங்க அப்படின்னு எல்லாம் வந்தாலும் கூட நாங்க காதலிக்கிறோம் அப்படிங்கறத அவங்க எங்கேயுமே உறுதிப்படுத்தாத மாதிரிதான் இருந்தாங்க. இது வதந்தி, எனக்கு திருமணமெல்லாம் தேவையில்லைன்னு சமந்தா இருக்காங்கன்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா சமந்தா அவங்க இப்ப திடீர்னு ராஜ் அவங்கள திருமணம் பண்ணது எல்லாருக்குமே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ராஜ் அவருடைய முதல் மனைவி இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கையற்ற செயல்களை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இது இப்ப இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. சமந்தா ராஜ் இவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணியிருக்க நிலையில இப்ப இந்த பதிவு வைரல் ஆயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே தான் அவங்க விவாகரத்துக்கு முடிவு பண்ணி விவாகரத்து வாங்கினாங்களா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. விவாகரத்துக்காக தான் இவ்வளவு நாள் இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா திருமணம் பண்ணாம அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நடிகை சமந்தா மற்றும் இயக்குனர் ராஜ் இவங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நாளாவே காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களோட காதல் இப்ப திருமணத்துல முடிஞ்சிருக்கு. நாக சைதன்யா அவங்களும் சோபிதா அவங்களும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க திருமணம் பண்ணி ஒரு வருஷம் கூட முடியல, நடிகை சமந்தா அவங்களும் இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப இது தொடர்பான தகவல்கள் ரசிகர்கள் கிட்ட வைரல் ஆயிட்டு இருக்குங்க. ராஜ் அவரு பாத்தீங்கன்னா ஷாமலி அவங்கள 2015 திருமணம் பண்ணிட்டாரு. சமந்தாவோட 2022 அவங்க விவாகரத்து வாங்கி தனியா இருந்தப்ப அவங்களுக்கு ரொம்பவே உறுதுணையா கூட நல்ல ஃப்ரெண்டா இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு அதுக்கப்புறம் தான் செய்தி வந்துச்சு. இதனால முதல் மனைவி ஷாமலி அவங்க தன்னோட அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாங்க. நாக சைதன்யா அவங்களும் சோபிதா அவங்களும் திருமணம் பண்ணப்ப எல்லாருமே பயங்கரமா திட்டி தீர்த்தாங்க. இப்ப சமந்தா அவங்களும் திருமணம் பண்ணதுனால அவங்கள நல்லா இருங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க. உண்மையா இவங்க தனிமையில இவங்களோட உடல்நிலை ரொம்ப பிரச்சனையால ரொம்பவே மனசொடைஞ்சு இருந்தாங்க. இவங்களுக்கு ஆறுதலா இன்னொரு துணை அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. சமந்தா நீங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னு எல்லாம் கூட கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க.